வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய திமுகவில் ஒரு சில புள்ளிகளுடைய பதவிகளை தூக்க வந்து பார்த்திங்கன்னா முடிவுகளையும் எடுத்திருக்கிறார்களாம். என்னென்னா, ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா திமுகவினர்கள் சரியாக வேலை பார்க்கல அப்படின்னு பேச்சுக்கள் இருந்ததாகவும், அங்கே இருக்கக்கூடியவர்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்திருந்தது அல்லவா, அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் வகையில் இருந்தவர்களை வந்து சென்றிருக்கிறார்களாம் நம்முடைய முக்கியமான வந்து புள்ளிகள். காரணம் என்னவென்றால், பெரும் வகையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஒரு மக்களவைத் தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது என்ற ஒரு சூழலுக்கு வந்தது. அதன் பிறகு என்ன ஆயிற்று, மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியை பெற்ற உடனே அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மத்தியிலும் ஆகிவிட்டது. மாநிலத்தில் ஒன்று, மத்தியிலும் ஒன்று அப்படின்ற மாதிரி அவர்களுடைய ஆளுமை வந்து விட்டது. அதன் பேரில் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மக்களவைத் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு நிறைய விதமான மாற்றங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்றே நாம் கூறலாம். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து தான் ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்களாக கூறப்படுகிறது. மேலும் நம்மளுடைய திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவில் இருக்கக்கூடிய thuraimurugan போன்ற ஒரு சில புள்ளிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சு பல விதமான வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான வேலையில் வந்து ஈடுபட்டார் நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள். அதன் பிறகு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா பேசும் பொருளாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு முக்கியத்துவத்தை அறிந்து இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் யார் யாரெல்லாம் வந்து சரியாக வேலை பார்க்கலையோ, சரியாக வந்து பார்த்திங்கன்னா செயல்படலையோ, கழகத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவை ஏற்படுத்துகிறவங்களாம் வந்து வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவிற்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் தகவல்களை ஒன்று வெளியாயிருக்கிறது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெற இப்போவே களமிறங்கி விட்டார்களாம் நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகள். ஸோ அதற்கான வந்து பார்த்திங்கன்னா அடி உரத்தை இப்பொழுதே போட ஆரம்பித்ததன் கா பேரில் நம்மளுடைய அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசாங்கம். மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி நீங்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களை. தொடர்ந்து நம்மளுடைய சேனல் பக்கத்துடன் இணைந்து கொண்டே இருங்கள்.